மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் புதன் கஷேத்திரம். யாருக்கெல்லாம் புதன் திசை நடந்துட்டு இருக்கோ, புதன் அதிகாரம் பெற்றிருக்கோ, வடக்கு வாசல் வைத்து வீடு கட்டுபவர்களுக்கும், புதன் ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் நீசம் பெற்றிருப்பவர்கள் கண்டிப்பாக மீனாட்சியையும் சொக்கரையும் வழிபாடு செய்துவிட்டு வீடு கட்ட துவங்குவது சிறப்பு. அந்த வகையில் இன்னைக்கு 28க்கு 41 143 குழி கொண்ட யானை மனை. வயது பொருத்தம் 61 ஆண்டுகள், 11 பொருத்தத்தில் 8 பொருத்தம் உள்ளது. இந்த வரைபடத்துக்கு உள்ளே போய் டீட்டெயில் சொல்லும்போது அந்த கோவிலினுடைய இன்னும் ஒரு சிறப்பு சொல்லுகின்றேன். மேற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு. இந்த மேற்கு ஒன்று சனி பகவானுக்கு உண்டான திசை. மீனாட்சி அம்மன் கோவிலில் லட்சக்கணக்கான யாழி இருக்கும், சிங்கம் மாதிரி இருக்கும் யாழி. அந்த கோவிலுக்கு நீங்கள் உள்ள அடிக்கடி போயிட்டு வந்தீங்கன்னாக்கா தோல் சம்பந்தப்பட்ட நோய் குணமாகும், நீடித்த ஆயுள் ஏற்படும். பள்ளியறை பூஜை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருவனந்தல் பூஜை பார்த்தீங்கன்னா தொழில் அபிவிருத்தி ஏற்படும். மேற்குக்கு வாயு மூல வாசல், ஈசானத்தில் ஒரு ரூம், அக்னியில் kitchen, கன்னியில் ஒரு bedroom, மாடிப்படி வெளியில் toilet டுக்கு உண்டான அமைப்பு, ஹாலினுடைய கன்னியில் பூஜை அறை, பூஜை கப்போர்டு வச்சுருக்கிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா யானை மனங்கிறது அதீதமான பலம் ஏற்படும். இதில் பீரோ வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன். அதே மாதிரி இங்கே நம்ம பீரோ வைக்கிறோம். இந்த வரைபடம் உங்களுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் என்ன செய்கிறோம்னா குழிப்பொருத்தம் பார்த்து அதற்குண்டான ஜாதக அமைப்பில் எந்த கோவிலுக்கு சொல்லணும், யோகத்திற்குண்டான கோவில், வைநாசிகத்திற்குண்டான கோவில் எல்லாம் சொல்லி அதற்கேற்றாற்போல் வரைபடம் அமைச்சு கொடுக்கின்றோம். வரைபடம் தேவைப்படுபவர்கள் கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.